அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பண வரவுக்குன்ட்டு நம்ம சேனலில் நிறைய வந்து ஆன்மீக பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் எல்லாமே வந்து நான் கொடுத்துட்ருக்கேங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய பரிகாரங்கள் வந்து கை மேலே பலன் கொடுத்துருக்குது. அதே சமயத்தில் நான் சொல்கிற ஸ்விட்ச் வேர்டு மற்றும் சிஜில் சிம்பல் வரைஞ்சி காட்டுறோம் இல்லையா, அதுவும் வந்து செஞ்சு நிறைய பேர்த்துக்கு உடனடி பலனே கிடச்சிருக்கு. எல்லாரும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கையில் வந்து அந்த நம்பரை எழுதுறது, மேலும் சுவிட்ச் வேர்டை சொல்கிறது, சிஜில் சிம்பல் வரைகிறது, இதெல்லாம் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து பலன் கிடச்சிருக்குது. நிறைய பேர் அவங்களுடைய ஹாப்பினஸையும் எங்கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சில பரிகாரங்கள் வழிபாட்டு முறைகளுக்கு கூட நம்ம வீடு சுத்தம் பண்ணணும், பூஜை பொருட்கள் சுத்தம் பண்ணணும், மேலும் தீட்டு சமயமாக இல்லாமல் இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் வந்து இருக்குது. ஆனால் இது போல் sigil symbol, angel number, ஸ்விட்ச் வேர்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ரூல்ஸுமே இருக்காது. முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை அப்படின்னு ஒன்று வச்சு செஞ்சோம்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இது செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை. ஏதாவது ஒன்று நம்ம வந்துட்டு கையில் வரைகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நம்பிக்கையோட சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் வந்துட்டு வரும். அதனாலேயே நிறைய பேர் சரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து செய்கிறாங்க. அதனுடைய பலன் தெரிந்த பிறகு தொடர்ந்து வந்து எனக்கு பணவரவுக்கு நம்பர் சொல்லுங்கள், பணவரவுக்கு சுவிட்ச் வேர்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தொடர்ந்து வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவுமே ஹாப்பியாக தான் இருக்குது கேட்கும்போது. ஒரு சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி மற்றவங்க பலனடைகிறாங்க அப்படிங்கும்போது அது சொல்கிற எங்களுக்கும் வந்துட்டு சந்தோஷம் தானே. அதனால தான் உங்களுக்காக இது போல் வீடியோக்களையும் வந்துட்டு நான் அப்பப்போ போட்டுட்ருக்கிறேன். இதில் ஏகப்பட்ட மெத்தட்ஸ் வந்து இருக்குதுங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு நம்பர் எழுதி பணவரவு கிடைக்கல அப்படிங்கும்போது உடனே வந்து நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது. உங்களுக்கான நம்பர் அது இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய மணி மேனிஃபெஸ்டேஷன் நம்பர் இருக்குது. அது ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். அது எதுன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அதையவே வந்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுவும் பார்த்திங்கன்னா வற்றாத பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நிறைய பேர் வந்துட்டு நம்ம சம்பாதிக்கிறோம், பணம் வந்து இப்போ ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாள் தான், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாவே பணம் வந்து காலி ஆகிடுது. அதுக்கு மேலே இருக்கிறத வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டில் வாங்குற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி பணம் வந்து வரதும் தெரியறதில்ல, போகிறதும் தெரியறதில்ல. கையில் காசே வந்து தங்குறதே கிடையாது. கையில் பத்து ரூபாய் இருக்குது அப்படிங்கும்போது நூறுரூபாய்க்கு செலவு வந்து நமக்கு காத்துட்ருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பணத்துக்கு ஒரு பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயங்களில் இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வரக்கூடிய பணமானது நம்ம கையில் வந்து தங்கும். மேலும் செலவாகாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நல்ல விஷயங்களுக்காகவும் தேவைகளுக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க.
இருந்தாலும் நீங்கள் செலவு செஞ்ச பணமானது ரெண்டு மடங்காக திரும்ப வேகமாக உங்ககிட்டயே வரும். ஏதாவது ஒரு வகையில் வரும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும். அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காயின் வந்து எடுத்துக்கோங்க. அது அஞ்சு ரூபாவாக இருக்கலாம், ரெண்டு ரூபாவாக இருக்கலாம், ஒரு ரூபாயாக இருக்கலாம், எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இப்போ வெளிநாட்டில் பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸை அவங்க ஊர் காயினில் எது இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒன்றும் நம்ம வீண் பண்ண போகிறது கிடையாது. அதனால நீங்கள் எந்த காயின் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். இப்போ இந்த சண்டே உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த சண்டே கூட செஞ்சுக்கலாம். ஆனால் சண்டே டு சண்டே தான் இதை வந்து நீங்கள் செய்யணும். மேலும் இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் பணம் வேண்டுமோ அந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் சண்டேங்கிறதுனால நிறைய பேர்த்து வீடுகளில் நான்வெஜ் செய்வீங்க, சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வேறு யார் வீட்லையாவது இருக்கிறீங்க, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். தேவையான பொருள் நம்மளுக்கு இருந்துச்சுன்னாவே போதும். நம்ம எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த செய்யலாம். கண்டிப்பாக வந்து பணவரவில் அதிரடி மாற்றங்கள் நடக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாமல் தடுக்கும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி பணம் வந்து நம்மக்கிட்ட நிறைய சேரும். இது செய்யறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரமோ பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. அது கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இது நீங்கள் செய்யறதுக்கு பெஸ்ட்டான இடம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன், இல்லைன்னா தண்ணீர் வந்து வரக்கூடிய இடம், அதாவது எங்கே வந்து பைப் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் நின்றுட்டு செய்யுங்க. எங்கேயா இருந்தாலும் ஓகே தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பட்டை பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. பட்டை பவுடர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பவுடராகவே கிடைக்கிது. உங்கள் வீட்டில் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பட்டை நம்ம வீட்டில் முழுசாகவே இருக்குது அப்படிங்கும்போது அதை மிக்சர் ஜாரில் போட்டு அடித்தோ இல்லை கல்லில் வந்து நல்லா கொட்டியோ ஒரு ஃபைன் பவுடராக வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூளை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, காயின், அந்த காயின் எடுத்து இந்த பட்டை மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ங்க. அதாவது உங்களுடைய கை முழுவதும் அந்த பட்டையினுடைய நறுமணம் வந்து பரவணும். மேலும் அந்த காசு இருக்கு இல்லையா, அந்த காசு மேலேயும் அந்த பட்டையோட நறுமணம் வந்து பரவணும். அந்த மாதிரி நல்லா வந்து ரப் பண்ணுங்க. நல்லா வந்து தேய்ச்சிட்டே இருங்க உங்கள் கையை. இப்படி தேய்க்கும் போது பணம் வந்து உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே செய்யணும். இந்த பட்டை பொடிக்கு பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் உண்டு. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பரிகாரங்கள் பட்டையை பயன்படுத்தி செஞ்சு காட்டியிருக்கேன். நேற்றும் பார்த்தீங்கன்னா பட்டையில் ஒரு நம்பரை எழுதி பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணவரவு பெருகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். அதனால் இந்த பண ஈர்ப்புக்கு பெரிதளவும் பயன்படுத்தக்கூடிய இந்த பட்டை பொடியை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வந்துட்டு உங்கள் கையில் வந்து தேய்ச்சிக்கோங்க.
தேய்ச்ச பிறகு அந்த பைப் இருக்கிற இடத்துல நின்றுக்கோங்க, உட்காந்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அது கண்ணாடியோ சில்வரோ, அதை வந்து நீங்கள் அந்த சிங்கில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பைப்லேருந்து தண்ணீர் ஊற்றும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கையை ரெண்டையுமே பைப்பை ஓப்பன் பண்ணி அதே ஃபோர்ஸில் வந்துட்டு நல்லா வந்து கழுவுறீங்க. அதாவது பைப்லேருந்து தண்ணி நல்லா ஃப்ளோவாக வந்துட்டே இருக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் கை கழுவணும். இந்த கை கழுவுற தண்ணீரானது நீங்கள் வச்சிருக்கிற அந்த கண்ணாடி பவுல்லையோ இல்லை சில்வர் பாத்திரத்துலையோ வந்து விழுகணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கழுவிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே வச்சா செலவு செய்ய மாட்டீங்களோ, அந்த காசை எடுக்க மாட்டீங்களோ அந்த மாதிரி இடமா பார்த்து வச்சிருங்க. உங்கள் பர்ஸ்லேயே தனி ஒரு ரேக்கில் வச்சாலும் சரி, இல்லை பீரோவில் வச்சாலும் சரி, எங்கே வச்சா அந்த காசை நீங்கள் எடுக்கவே மாட்டீங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ அந்த கை கழுவணும் இல்லையா, அந்த பட்டை பொடி கலந்த தண்ணீர், அந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த செடிக்கு ஊற்றுங்க, இல்லைன்னா துளசி செடிக்கு ஊற்றுங்க, வெற்றிலை செடிக்கு ஊற்றுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய செடிகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி செடிகள் எல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வேறு என்ன செடி வச்சுருக்கீங்களோ, என்ன மரம் வச்சுருக்கிறீங்களோ அதற்கு அடியில் வந்துட்டு இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. எப்படி இந்த செடி மரம் எல்லாம் நல்லா துளிர்த்து வளரப்போகுதோ அதே மாதிரியே உங்கள் வீட்டில் பண வரவும் நல்லா செழிப்பாக வந்து வளரும். பணப்பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை முழுவதையுமே நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு முன்னாடி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் நாளைக்கு நமக்கு சஷ்டி திதியும் இருக்கிறதுனால இது செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.